வணக்கம் நண்பர்களே, இந்த டாப்பிக்கில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எட்டாம் வகுப்பில் iyal ஒன்பதில் இருக்கக்கூடிய துணைப்பாட பகுதி தான் பார்க்க போகிறோம். ஸோ பால் மனம் அப்படின்ற இந்த துணைப்பாட பகுதி ரிலேட்டடாக நமக்கு exams இல் வந்து கேட்க மாட்டாங்க. பட் ஆசிரியர் குறிப்புகள் வந்து கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் டேரெக்டாக நம்ம ஆசிரியர் குறிப்புகள் மட்டும் பார்க்கலாம். ராஜலட்சுமி அவர்களுடைய குறிப்புகள் தான் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ராஜலட்சுமி, ஓகேவா? இது ஃபுல்லாகவே வந்து ஒரே க ஒரே ஒரு சின்ன கதை மூலமாக இது ஃபுல்லாக எல்லா தகவல்களையும் அடைக்கலாம். சரிங்களா? நீங்கள் வந்து மெமரி பண்ண வேண்டிய அவசியமே வந்து கிடையாது. ஓகேவா? ராஜலட்சுமி அவங்களுடைய மகள் மேலே ரொம்ப அன்பாக இருக்கிறாங்க. ஃபஸ்ட் பாயிண்ட்டு, ராஜலட்சுமி அவங்களுடைய மகள் மேலே ரொம்ப அன்பாக இருக்கிறாங்க. அந்த மகள் வந்து சின்ன குழந்தை, அதனால் நிலா நட்சத்திரம் காமிச்சு அவங்களுக்கு வந்து உணவு வந்து வீட்டு ஊட்டி விட்டுறாங்க. சரிங்களா? சாப்பாடு ஊட்டுறாங்க. அப்போ நிலா கால நட்சத்திரங்கள் அவர் எழுதின நூல். ரொம்ப மகள் மேலே ரொம்ப அன்பாக இருக்கிறாங்க. அன்பின் சிதறல். ஓகேவா? அவங்க அன்பாக இருக்கிறாங்க. அவங்க வந்து சாப்பாடு ஊட்டி விட்டுட்டே இருப்பாங்க. அந்த ஊட்டி விட்டுட்டு இருக்க அந்த டைமில் வந்து அவங்க மகள் வந்து அப்படியே என்ன ஆகுறாங்க அப்படின்னா கோமா ஸ்டேஜுக்கு போயிடுறாங்க. கோமகள். அப்போ கோமகளுடைய இயற்பெயர் வந்து ராஜலட்சுமி. ஆனால் நம்ம ஷார்ட்கட்டுக்காக மகள் அப்படின்னு எடுத்துக்கிறோம். சரிங்களா? சொல்கிறது புரியுதுங்களா? ராஜலட்சுமி அவங்க எழுதின நூல் வந்து நிலாக்கால நட்சத்திரங்கள். ஸோ ராஜலட்சுமி அவங்க பொண்ணு மேலே ரொம்ப அன்பாக இருக்கிறாங்க. அவங்க பொண்ணு வந்து சின்ன குழந்தை, அதுக்கு வந்து சாப்பாடு நிலா நட்சத்திரம் காமிச்சு சாப்பாடு ஊட்டுறாங்க. அப்போ நிலாகால நட்சத்திரங்கள் ரொம்ப அன்பாக இருக்கிறாங்க. அன்பின் சிதறல். ஓகேவா? அவங்க வந்து சாப்பாடு சாப்பிட்டுட்டே இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் என்ன ஆகுது அவங்களுக்கு அந்த டைமில் கோமா ஸ்டேஜுக்கு போயிடுறாங்க. கோமகள். அப்போ உயிருக்கு போரா போராடுறாங்க. உயிர் அமுதாய். இதெல்லாம் வந்து அவர் எழுதிய நூல்கள், அவங்க எழுதிய நூல்கள். சரிங்களா? அப்போ உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. இதை நினச்சி ரொம்ப வருந்தி அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அன்னை பூமி அப்படின்ற ஒரு புதினத்தை வந்து எழுதுகிறாங்க. அன்னை பூமி அப்படின்ற ஒரு புதினத்தை எழுதுகிறாங்க. ஸோ மகள் மேலே இவ்வளோ பாசமாக இருக்கிறாங்களே அப்படின்னு பார்த்துட்டு நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டு அவங்களுக்கு என்ன விருது வந்து கொடுக்குறாங்க. தமிழ்நாடு அரசின் விருதினை வாங்கியிருக்கு. எது? அன்னை பூமி அப்படின்ற புதினம். சரிங்களா? அப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட்டு விருது கொடுக்குது அப்படின்றத பார்த்துட்டு தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் இருக்கு இல்லையா, அவங்க வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா இவங்க அம்மா வந்து இவ்வளோ பாசமாக இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அன்னை விருது வந்து கொடுத்துருக்காங்க. தமிழ் அன்னை விருது. புரியுதுங்களா என்னன்னு சொல்லிட்டு அகைன் ஒரு முறை சொல்கிறேன். ஸோ ராஜலட்சுமி அவங்களுடைய மகள் மேலே அன்பாக இருக்கிறாங்க. அவங்க மகளுக்கு உணவு ஊட்டுறாங்க. நிலா கால நட்சத்திரங்கள், நிலா நட்சத்திரம்லாம் காமிச்சு உணவு ஊட்டுறாங்க. அன்பாக இருக்கிறாங்க. அன்பின் சிதறல். அவங்க சாப்பிட்டுட்டே இருக்கிறப்ப கோமா ஸ்டேஜுக்கு போயிடுறாங்க. கோமகள், கோமகளுடைய இயற்பெயர் தான் ராஜலட்சுமி. சரிங்க, ஷார்ட்கட்டுக்காக நம்ம மகள் அப்படின்னு எடுத்துக்கிறோம். அப்போ கோமகள், மகள் கோமா ஸ்டேஜுக்கு போயிடுறாங்க. சரிங்களா? கோமா ஸ்டேஜுக்கு போனோடனே ரொம்ப உயிருக்கு வந்து போராடுறாங்க. அப்போ உயிர் அமுதாய். அப்போ அந்த உயிருக்கு போராடுற அந்த தகவல்களை இவங்க வந்துட்டு ஒரு புதினமாக எழுதுகிறாங்க. அன்னை பூமி, அன்னை பூமி, இந்த பூமியில் அன்னை அன்னையாகிய நான் வந்து இவ்வளோ கஷ்டப்படுறேனே அப்படின்னு ஒரு புதினமாக எழுதுகிறாங்க. அன்னை பூமின்ற புதினம். இதை பார்த்துட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட்டு அவங்களுக்கு ஒரு விருது தராங்க. சரி, தமிழ்நாடு கவர்மெண்ட்டே விருது கொடுத்துருக்கு அப்படின்றதுனால தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் அப்போ அன்னை வந்து இவ்வளோ பாசமாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் தமிழ் அன்னை அப்படின்ற விருது கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அவ்வளோதான். இது ஃபுல்லாகவே உங்களுக்கு அதில் அடங்கிடும். இது தவிர்த்து புதினம் தவிர்த்து அவங்க நிறைய சிறுகதை, குறும்புதினம், புதினங்கள், அதுக்கப்புறம் ரேடியோ டிவியில் வந்து நிறைய நாடகங்கள் வந்து எழுதியிருக்காங்களாம். சரிங்களா? சிறுகதை எழுதியிருக்காங்க, புதினங்கள் எழுதியிருக்காங்க, ரேடியோ டிவியில் நாடகங்கள் எழுதியிருக்காங்க. அது தேவை கிடையாது. நூல்களுக்கு மட்டும் உங்களுக்கு ஷார்ட்கட் கொடுத்துட்டேன். சரிங்களா? இப்போ இங்கே நம்ம இந்த பால் மனம் அப்படின்ற கதை வந்து எதுலேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா ஆ வெண்ணிலா தொகுத்த மீதம் இருக்கும் சொற்கள் அப்படின்ற நூலிலிருந்து எடுத்திருக்காங்க. அப்போ இதுக்கு என்ன ஷார்ட்கட் கொடுக்கலாம்னா பால் மனம், பால் என்ன கலர் இருக்கும்? வெண்மையான கலரில் இருக்கும், ஒயிட் கலரில் இருக்கும் இல்லையா, வெண்மையான கலர். அப்போ பால் மனம் அப்படின்ற கதை எதுலேருந்து எடுத்திருக்காங்க? ஆ வெண்ணிலா. அப்போ வெண்மையான கலர் வெண்ணிலா, வெண்ணிலா எழுதிய மீதம் இருக்கும் சொற்கள், பால் வந்து மீதி இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ வா வெண்ணி ஆ வெண்ணிலா அவர்கள் எழுதிய எழுதிய மீதம் இருக்கும் சொற்கள் அப்படின்ற நூலிலிருந்து தான் இந்த பால் மனம் அப்படின்ற கதையை எடுத்திருக்காங்க. சரிங்களா? அவ்வளோதான், உங்களுக்கு ஷார்ட்கட் கொடுத்துட்டேன். ஜஸ்ட்டு ஒரு முறை அதை பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இப்போ சொன்னதை வச்சு நீங்கள் அப்படியே என்ன பண்ணணும், அதை ஒரு கோர்வையாக கொண்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஷார்ட்கட்டை வந்து அமைஞ்சிரும். சரிங்களா? மகள் மேலே பாசமாக இருக்கிறாங்க, நிலா காட்டியே சோறு ஊட்டுறாங்க, அப்போ வந்து அன்பாக இருக்கிறாங்க, அவங்க கோமா ஸ்டேஜுக்கு போயிடறாங்க. அப்போ உயிர் போகிற டைமில் அந்த நிகழ்வை வந்து ஒரு புதினமாக எழுதுகிறாங்க. அன்னை பூமி, இந்த பூமியில் அன்னை ஆகிய நான் கஷ்டப்படுறேன்னு புதினமாக எழுதுகிறாங்க. அதை பார்த்து தமிழ்நாடு அரசு விருது தராங்க. தமிழ்நாடு அரசு விருது கொடுக்குது தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம். அது தமிழ் பல்கலைக்கழகம் இல்லையா, அதனால் அன்னை இவ்வளோ கஷ்டப்பட்டு எழுதியிருக்காங்களேன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு விருது கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அன்னை விருது வந்து கொடுத்துருக்காங்க தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம். சரிங்களா? பால் வெண்மையாக இருக்குது, அதனால் வெண்ணிலா, மீதி இருக்குது மீதமுள்ள சொற்கள். ஓகேவா? அவ்வளோதான். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஏ எட்டாம் வகுப்பு இதோட கம்ப்ளீட் ஆகும். இன்னும் வந்து ஒன்பதாவது இயலில் அணி இலக்கணம் அப்படின்ற ஒரு டாபிக் மட்டும் இருக்கும். ஸோ இந்த டாபிக் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இங்கே கொடுத்துருக்கக்கூடிய இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அணி இலக்கணம் அப்படின்ற டாபிக் வந்து அடுத்த வீடியோவில் ப்ளே ஆகும். சரிங்களா? ஓகே, ஷார்ட்கட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நிச்சயமாக எனக்கு அதில் நம்பிக்கை இருக்குது. ஸோ எப்படி இருந்தது அப்படின்றத ஒரு கமெண்ட்டில் வந்து கொடுத்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்த வீடியோக்கு வந்து கொண்டு போகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் நமக்கு ஒரு என்ன இருக்கும், ஒரு வந்து ஒரு மோட்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஓகே, நன்றி.